தமிழ்நாடு கியூபிக் அசோசியேஷன் மற்றும் அகில இந்திய விளையாட்டு மற்றும் பொழுதுபோக்கு செயல்பாட்டுக் கழகம் இணைந்து சென்னை அண்ணாநகர் பப்ளிக் ஸ்கூல் படிக்கும் மாணவரான இளம் வயது கியூபிக் மேதை பி. சித்தார்த்தை கௌரவிக்கும் வகையில் நிகழ்ச்சி நடைபெற்றது. சித்தார்த் தற்போது இந்த ஸ்பீட் கியூபிக் மற்றும் அறிவாற்றல் விளையாட்டுகளில் மொத்தம் பதினைந்து உலக மற்றும் தேசிய மற்றும் உலக சாதனைகளை புரிந்துள்ளார். அவரது தாயார் கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன் கியூபிக் விளையாட்டின் மீது ஆர்வ மிகுதியுடன் இருந்ததை உணர்ந்து கியூபிக் பயிற்சியில் சேர்த்துவிட்டார். பயிற்சியாளரும் அகில இந்திய விளையாட்டு மற்றும் பொழுதுபோக்கு செயல்பாட்டுக் கழகம் தலைவர் ஆனந்த் ராஜேந்திரன் வழிகாட்டுதலின் கீழ் சித்தார்த் தனித்துவமான கியூபிக் கலையின் மூலம் பன்முக திறமையையும் மறுவரை செய்வதை தொடர்கிறார். சமீபத்திய சாதனையாக ஒரு நிமிடம் பதினான்கு வினாடிகளில் வலது கையால் பட்டாம்பூச்சி சீப்பை சுழற்றியபடி பதிமூன்று திருக்குறள்களை சொல்லியபடி அதே நேரத்தில் ஐந்து ரூபிக்ஸ் கியூப்களை இடது கையால் சீரமைத்தார். இந்த சாதனை Igneous Charm World Records, Asia Book of Records, India Book of Records மற்றும் இன்டர்நேஷனல் அச்சீவர்ஸ் ரெக்கார்டு ஆகியவற்றால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இவருடைய சாதனைகள் குறித்து பயிற்சியாளர் ஆனந்த் ராஜேந்திரன், சித்தார்த் ஆகியோர் செய்தியாளர்களிடம் பேசும்போது,
பேர் ஆனந்த் ராஜேந்திரன். நான் All India Sports and Recreation Activity Club பிரசிடெண்ட்டாக இருக்கேன். அப்புறம் இன்ஜினியர்ஸ் சாம் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸில் சீஃப் அட்ஜுடிகேட்டராக இருக்கேன். ஸோ இப்போ எங்கள் ஸ்டூடெண்ட் சித்தார்த் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் இயர்ஸாகவே ருபிக்ஸ் கியூப்பில் நல்லா ஆர்வமாக க்யூப்ஸ் பண்ணுறது, national champion and world records எல்லாமே பண்ணியிருக்காரு. ஸோ this year ப்ரீவியஸாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் பண்ணியிருக்காரு. இந்த வருஷம் மட்டுமே த்ரீ வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் பண்ணியிருக்காரு. India Book of Records, Asia Book of Records, Engineers Champ World Records, International Achiever Book of Records. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கியூப் வந்து ப- அவர் கியூப் சால்வ் பண்ணிக்கிட்டு டூ பை டூ கியூப் இருக்கும், கனசதுர புதிர்ன்னுவாங்க தமிழில். அதை சால்வ் பண்ணிக்கிட்டே கையில் வந்து பட்டர்ஃப்ளை கோம்பு வச்சு சுற்றிக்கிட்டு திருக்குறளை வந்து கரெக்டாக ப்ரொனவுன்ஸ் பண்ணிக்கிட்டு சால்வ் பண்ணதுனால அவருக்கு இந்த உலக சாதனை கிடைக்குது. இதுக்கு முன்னாடி ருபிக்ஸ் கியூப்ல கிராண்ட் மாஸ்டர்ன்ற பட்டமும் கொடுத்துருந்தாங்க இவருக்கு. ஏஷியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் அப்புறம் இன்ஜினியர்ஸ் சாம் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ்லேருந்து கிராண்ட் மாஸ்டர் பட்டமும் கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த வருஷம் இவர் இன்னொரு முறை டிஃப்ரெண்ட்டான வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு இதை ப- முயற்சி பண்ணியிருக்காரு. எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிட்டு இப்போ சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே வந்திருக்கு.
நீங்கள் உங்கள் வயசை சொல்லி.
சென்னை பப்ளிக் ஸ்கூலில் அண்ணா நகரில் படிச்சிட்ருக்கேன். க்யூபிங் வந்து அஞ்சு வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன். ரெண்டாவது வருஷத்துலேயே பதினஞ்சு பதிமூணு வயசில் வந்து முதல் வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணேன். இந்த ஸ்னேக் க்யூபுன்ற க்யூப்பில் two point one seconds blind ஃபோல்டடாக பண்ணேன். அப்புறம் செகண்ட் இயர், அதாவது ஃபோர்டீன் இயர்ஸ் போது பிளைண்ட் ஃபோல்டடாக four by four anaconda snake cube பண்ணேன். அதுக்கு கிராண்ட் மாஸ்டர் பட்டம் கொடுத்துருக்காங்க. இப்போது இந்த வருஷம் ரீசெண்டாக பதினஞ்சு வயசு ஜூன் ஃபோர்த்தில் வந்து மூணாவது வேர்ல்டு ரெக்கார்ட் டைட்டில் பண்ணேன்.
ஒரு கையில் இந்த பட்டர்ஃப்ளை கோம்பு, இன்னொரு கையில் டூ பை டூ, அப்புறம் வாயில் வந்து திருக்குறள் சொல்கிறது. அதுக்கு வந்து ஏஷியா புக் ஆஃப் ரெக்கார்ட், இன்ஜ engineers India book of record, international achievers book of ரெக்கார்டில் வந்து ரெக்கக்னைஸ் பண்ணியிருக்காங்க. இது இந்த எஃபர்ட்டுக்கு எல்லாத்துக்குமே ப்ராக்டிஸ் வந்து ஒரு ஒரு ரெக்கார்ட் முடிச்சு இன்னொரு ரெக்கார்ட் போகும்போது ஒரு வருஷம் கேப் இருக்கும். அந்த ஒரு வருஷத்தில் வந்து ஃபுல்லாக ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணுற பண்ண முடிஞ்சுது. அப்புறம் சப்போர்ட்டுக்கு வந்து தாத்தா, பாட்டி, அம்மா, அப்பா, அப்புறம் முக்கியமான சாரு, அப்புறம் தமிழ்நாடு கியூப் அசோசியேஷனுக்கு ரொம்ப thank you சொல்லிக்கிறேன்.
Okay.